நறுக்கிய கேரட்டில் புதுமையான சுவையில் ஒரு சுவையான கேரட் பொரியல். ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கண்டிப்பாக இதையே செய்வீங்க. இதனோடு சேர்த்து ஒரு கிஃப்ட் பற்றி சொல்ல போகிறேன். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். எப்போவுமே காய்களை அலசிட்டு நறுக்கிடுங்க. நறுக்குனதுக்கப்புறம் அலச வேணாம். இப்போ இந்த ரெண்டு கப்பு கேரட்டை ஒரு வாணலியில் சேர்த்து ஒரு அரை கப்பு தண்ணீர் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த தண்ணியில் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி காய்கள் வேக வைக்கும்போது இந்த தண்ணீர் வந்து மிச்சம் இல்லாத அளவுக்கு தண்ணீர் சேர்த்து வேக வைங்க. மிச்சம் இருந்தாலும் வேஸ்ட் பண்ணாமல் சூப் மாதிரி குடிச்சிருங்க. இப்போ இதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தட்டி வச்சுருங்க. மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க, நல்லா நசுக்கி வச்சுருங்க. இப்போ காய் வெந்துருச்சுன்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்குது. காய் நல்லா வெந்திருக்குது. தண்ணீர் வந்து ஒரு சொட்டு கூட அதில் மிச்சம் இல்லை. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணீர் இல்லாமல் அதை வேக வைக்கணும். ஏன்னா இதிலேருந்து நம்ம வடித்து எடுக்கிற தண்ணீரை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு தனியாக வச்சுருங்க. ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு, இதில் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேருங்க. கடலைப்பருப்பு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்துடலாம். இப்போ இதுக்கு காரம் வந்து நம்ம காஞ்ச மிளகாய், மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இந்த கேரட் பொரியலுக்கு ஒரு தனி சுவையை கொடுக்கும். இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சாப் பண்ண வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துருங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பில்லை, அதை சேர்த்து வதக்கிட்டு நாம் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறத சேர்த்துருங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா உதிரியாக ஆயிடணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சமாக, கொஞ்சோண்டு உப்பு. ஏன்னா ஏற்கனவே காயில் உப்பு சேர்த்து வேக வச்சுட்டோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய்களை அப்படியே எடுத்து அதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கிளறிடணும். இப்போ பாருங்கள், இதை நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது இதில் வந்து தேங்காய் சேர்த்த மாதிரியே நமக்கு தெரியும். அந்த இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்தது ஒரு நல்ல மணம் கொடுக்கும். அந்த கேரட் மணம், அந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து ஒரு நல்ல மணம் கொடுக்கும். தேங்காய் சேர்த்து நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க இதே ஸ்டேஜில் நிறுத்திட்டு இதே மாதிரி பரிமாறிக்கலாம். தேங்காய் சேர்க்க பிடிக்கிறவங்க ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் ஸ்டவ்வில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் சேர்த்து அதிக நேரம் நம்ம வதக்கவும் கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மோரார்லெஸ் தேங்காய் சேர்த்து செய்யும் போது நம்ம காலையில் செஞ்சோன்னா அந்த நேரத்தோடு முடிச்சிடணும், இல்லை மதியானம் செஞ்சோன்னா அந்த நேரத்தோடு முடிச்சிருங்க. வச்சு சாப்பிட வேண்டாம், சுவையாக இருக்கும். ஒரு ரசம் சாதத்துக்கு கூட இதை வந்து அப்படியே வச்சு சாப்பிடலாம். நம்ம நார்மலாக காரக்குழம்பு, வத்த குழம்புக்கு இந்த மாதிரி கேரட்டு இல்லை புடலங்காய் இந்த மாதிரி கூட்டு வகைகளை செய்வோம்.
இந்த மாதிரி ஃப்ளேவரில் செய்யும் போது நம்ம எந்த குழம்புக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காரம் சாரமாக அந்த மசாலா ஃப்ளேவரோட நல்லா இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்குமே இந்த சுவை பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒரு கிஃப்ட் பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ இது தாங்க அந்த கிஃப்ட்டு. இது பாருங்கள், ஒரு போர்ஷெலியன். இது வந்து ஒரு சர்விங் செட். இது பிளேட்டு, அது கூட ரெண்டு சைஸில் பவுல் இருந்தது. இது எங்கள் அம்மா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க என்னுடைய குக்கிங்க்காக. இப்போ லீவில் வந்துட்டு சம்மர் வெக்கேஷனுக்காக சென்னை போயிருந்தோம். அப்போ தான் நான் கிளம்பும் போது எனக்கு இதை கொடுத்தாங்க. இல்லை பாருங்கள், பிளேட் ரெண்டு இருக்குது, பெரிய பவுல் ரெண்டு, அதேமாதிரி சின்ன பவுல் ரெண்டு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் அவங்கவுங்க வெக்கேஷனுக்கு போயிட்டு வரும்போது என்ன எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.